ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். ஒரு சிஸ்டர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எதனால் வந்துட்டு நேற்று கோல்ட் ரேட் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நேற்று பாம்பு வந்துடுச்சு. அந்த அந்த பாம்பு வந்ததுனால நான் வீட்டில் ரெண்டு சின்ன பிள்ளை இருந்தாங்க. ரெண்டு சின்ன பிள்ளையும் கூட்டிகிட்டு நான் வெளியே வந்து அந்த டோர் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாம்பு எங்கே போய் ஒளிஞ்சதுனே தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட் கால் பண்ணி வர சொல்லியிருந்தேன். அவங்க வந்து தேடி பார்த்து அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் அது தப்பிச்சு போயிடுச்சு. தப்பிச்சு எங்கே போச்சுனே தெரியல. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் ஃபயர் சர்வீஸுக்கு கால் பண்ணோம். கால் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து தேடினாங்க. ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பாம்பு இருந்த இடத்த கண்டுபிடிச்சி அவங்க பாம்பை வந்துட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இந்த பாம்பு வந்துட்டு செவரு ஏறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பாம்பு பேர் வந்துட்டு கொம்பேரி மூக்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு நாங்கள் பார்த்தா ஜன்னல் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அது வழியாக வந்துட்டுருக்கு. ரொம்பவே பயமாக இருந்துச்சு எனக்கு. கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இருக்கிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். திடீர்னு வீட்டுக்குள்ளே பாம்பு இருந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இன்னுமே எனக்கு அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் வெளியே வரவே இல்லை. ஸோ வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. மற்ற எந்த வீடியோஸ் என்னாலும் போடவும் முடியல. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் தொடர்ந்து வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு வீடியோஸ் கொஞ்சம் வராது. தொடர்ந்து இதுக்கப்புறம் வீடியோ போட்டேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். Thank you for வாட்சிங்.